வணக்கம். இந்த பதிவில் கடகம் ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா ராசி பலன் சொல்லும் பொழுதும் நான் இந்த விஷயத்தை சொல்லுவேன், அதே தான் இந்த பதிவுலையும் சொல்கிறேன். அதாவது ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கிரகத்தினுடைய, அதாவது முக்கியமான இந்த கிரகம் குருவோ ராகுவோ கேதுவோ சனியோ அப்படிங்கிற ஒரு முக்கியமான கிரகங்களை மட்டுமே வைத்து பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். இதில் சொல்லப்படக்கூடிய நல்ல பலன்களாகட்டும் அல்லது கெட்ட பலன்களாகட்டும் அதை கேட்டு ரொம்ப குதிக்கவோ பயப்படவோ தேவையில்லை. உங்களுடைய சுயஜாதகம் அனுமதித்தா மட்டும்தான், அதாவது உங்களுடைய சுயஜாதகம் அதை முழுதாக தருவதற்கு பர்மிட் கொடுத்தா மட்டும்தான் அந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், கெட்ட பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கணுமா அல்லது கிடைக்கிற மாதிரி வந்து கை நழுவி போகணுமா அல்லது கிடைப்பதற்குரிய சாத்தியமே இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணக்கூடிய ஜட்ஜு யாரு அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம்தான். ராசி பலனில் சூப்பராக பலன்கள், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் எதுவுமே இருக்காது அப்படின்னாலுமே சரி, அதே மாதிரி ராசி பலனில் ரொம்ப பயமுறுத்துனாங்க ஆனால் நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே சரி, இதை நீங்கள் வந்து முழுமையாக வந்து உணர முடியும். என்ன காரணம்னா சுயஜாதகத்தில் உள்ள அமைப்புகள் தான். ஸோ கடக ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் குரு பகவான் 11ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது லாபஸ்தானம். லாபஸ்தானம்னா வந்து பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி எக்கச்சக்கமான ஆர்வக்கோளாறு ஜோதிடர்கள் இந்த தெலுங்கு படத்துல வர்ற சண்டை சீக்வன்ஸ் மாதிரி வந்து ஓவர் பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது, அதிர்ஷ்டம் கொடுக்க போகுது, இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஆஹா ஓஹோன்னு வாழ போறீங்க, அற்புதமா இருக்க போறீங்க, அமோகமா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த அளவுக்கு எதிர்பார்க்காதீர்கள். சார் அப்ப நல்லதே கிடையாதா சார்னா அப்படி நான் சொல்ல வரல. நல்லது கெட்டது அப்படிங்கிறதோடைய ஃபைனல் அவுட்புட் உங்களுடைய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தானே தவிர ராசி பலன்ல முக்கியமா இந்த மாதிரி குரு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்லதை கொடுப்பதற்கோ அல்லது சனி மட்டுமே கெட்டது கொடுப்பதற்கோ வந்து பார்த்தீங்கன்னா முடியாது. நல்லது கெட்டது எல்லாமே ஃபைனல் அவுட்புட் உங்களுடைய ஜாதகப்படி தான். பின்ன ஏன் சார் கோச்சார பலன்கள் அப்படின்னா ஓரளவுக்கு என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது, கெட்டது நடக்க வாய்ப்பு இருக்குது, எதுல நீங்க கவனம் கூடுதலா செலுத்தணும், எதுல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான விஷயம் மட்டும்தான் நீங்க ராசி பலன்ல புரிஞ்சுக்கணுமே தவிர ராசி பலன்ல இப்பெல்லாம் எக்கச்சக்கமா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வர்றவங்க, சார் என் ராசிக்கு கோடீஸ்வர யோகம்னு சொன்னாங்க, பார்த்து சொல்லுங்க சார், இப்படிதான் கேட்டு வர்றீங்க. சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்க்கும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு ஒரு வருட காலகட்டத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. கண்டிப்பா தரணும்னு நான் சொல்லவே இல்லை, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு அது கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா உங்களை நான் ஏமாத்துறேன்னு அர்த்தம். ஆனா அப்படி சொன்னாதான் மக்களுக்கு பிடிக்கும். நீங்க சொல்லுங்க, அது கண்டிப்பா நடக்கணும். ஜாதகத்தை கொடுத்தா கண்டிப்பா சொல்ல முடியும். ராசி பலனை மட்டுமே வச்சு சொல்றேன்னா அதுல சிலருக்கு நடக்கும், பலருக்கு நடக்காது. இதை புரிஞ்சுக்கோங்க. சரி, 11ஆம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் ஆகிய இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா செலுத்துறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3, 5, 7 அப்படின்னு எல்லாமே நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்வையை செலுத்துறாங்க. 3ஆம் இடம் சொல்லக்கூடியது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய பலம் கிடைக்கக்கூடியது, பூர்வீகத்துல வந்து நல்ல பேர் வாங்கி தரக்கூடியது, குழந்தைகளால் சந்தோஷம் பெறக்கூடியது. 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது திருமணம், வாழ்க்கை துணை, கூட்டாளிகள், இதன் வகையில சந்தோஷம் கொடுக்கக்கூடியது. 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது நீங்கள் எடுத்த செயலில் வெற்றியும் லாபமும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ கடக ராசியை பொறுத்தளவு குரு பகவானுடைய இருப்பும் சரி, அதனுடைய பார்வையும் சரி, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான அமைப்புகளை கொண்ட இடத்துல தான் இருக்குது. இதுல 3ஆம் இடத்துல ஆல்ரெடி உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறதுனால அங்க குரு பகவானுடைய பார்வை பலம் பாதியாக குறைந்து விடும். ஸோ அங்க பாதி மார்க் தான் உண்டு. அடுத்தது 5ஆம் இடத்தில் தன்னுடைய பார்வை செலுத்தக்கூடிய நிலையில அதே இடத்துல சனி பகவானும் பார்வை செலுத்துவதால் அங்க பிளஸும் மைனஸும் கலந்தே கிடைக்கும். 7ஆம் இடத்தில் மட்டும்தான் தன்னுடைய முழு பார்வையை பலமாக செலுத்தக்கூடிய வகையில குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த நிலையில உங்களுடைய ஜாதகத்துல 11ஆம் இடத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு குரு பகவானால் என்னென்ன ஒரு நன்மைகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிடித்த நபர்கள் உங்களுடைய அருகில் இருந்து உங்களுடைய மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், அல்லது குழந்தையா இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம். ஸோ யார் கூட நீங்கள் இருக்கணும், யார் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது, யார் அப்படிங்கிறது ஒரு பொருளாக கூட இருக்கலாம், அல்லது பிடிச்ச விஷயமாக இருக்கலாம், அல்லது ஒரு பாடலாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம். என்ன விஷயம் பண்ணா உங்களுக்கு பிடிக்கும், அந்த விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது, அதாவது முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வகையில இரண்டாம் திருமணம் நடப்பதற்குரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. சிலருக்கு, ரொம்ப சிலருக்கு கள்ள காதல் உறவால் அவமானம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. தொழிலில் லாபம் அதிகரிக்கும், ஆசைகள் எல்லாமே நிறைவேறும், புதிய ஆடைகள் அணிகலன்கள் வாங்கி மகிழ முடியும். மூத்த சகோதரன் மூலம் நன்மைகள் உண்டு. உங்க கூட வேலை பார்க்குறவங்க மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். எடுத்த காரியம் எண்ணியபடி நல்ல பலன் தரக்கூடிய காலம் வலுப்பெறுகிறது. குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் உங்கள் நலனில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. மாமனார் மாமியாருடைய உதவி உங்களுடைய தொழிலுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ 11ஆம் இடத்தில் வந்து அமர்ந்தக்கூடிய ஒரு குருவால் உங்களுடைய ஜாதகத்தில் பாசிட்டிவான நன்மைகளை தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருந்தா இது எல்லாமே பாசிட்டிவா உங்களுக்கு கிடைக்கும். இதே நெகட்டிவா இருக்குது அப்படின்னா மனசுக்கு பிடிச்ச நபர்கள் பக்கத்துல இருந்தா கூட அந்த சந்தோஷமான தருணத்தை நீங்கள் முழு மனதுடன் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. இரண்டாம் திருமணமும் பிரச்சனை தரக்கூடிய வகையில இருக்கும். சரிங்களா? கள்ளக்காதல் உறவால் மிகப்பெரிய அளவில் அவமானம் அப்படிங்கிறது ஏற்படும். புதிய ஆடைகள் அணிகலன்கள் வாங்கும் பொழுது ஏமாற்றப்படுவீர்கள் அல்லது தேவையில்லாத கடனில் போய் சிக்கிக் கொள்வீர்கள். மூத்த சகோதரன் மூலம் நன்மைகள் வர்ற மாதிரி வந்து கடைசி நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனையை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். புகுந்த வீட்டில் உள்ளவங்களால உங்களுக்கும் உங்களுடைய மனதிற்கும் மிகவும் காயப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவாக உங்களுக்கு கிடைக்குமா நெகட்டிவாக கிடைக்குமா அப்படிங்கிறது ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பை பொறுத்து தான். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் குரு பகவான் பார்க்கிறார். ஸோ மூணாம் இடம் சொல்லக்கூடிய அப்படிங்கிற மனதைரியம் உங்களுக்கு அதிகரிக்க போகும். புதிய முயற்சிகள் எடுத்து அது நல்லபடியா வெற்றி பெற முடியும். திருமண வாழ்வு பாதிப்பு அடைந்தவர்களுக்கு திருமண வாழ்வில் நல்ல சூழலை ஏற்படுத்தி தரும். ஏற்கனவே திருமணமாகி பிரிந்திருந்தால் கூட சேர்ந்து வாழ வைக்கும். முதல் திருமணத்தில் விவாகரத்து பெற்றவர்களுக்கும் முதல் கணவர் அல்லது முதல் மனைவி இறந்து போனவர்களுக்கும் அடுத்த திருமணம் அமையக்கூடிய அமைப்பு ஆல்ரெடி 11ஆம் இடத்தில் உள்ள குருவால் வருபடும் பொழுது அதே இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் மூணாம் இடத்தை பார்ப்பதனாலையும் இங்கேயும் அதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. சொத்துக்கள் விற்பனை ஆகாம வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. அந்த சொத்தை வித்தாதான் எனக்கு அடுத்தபடியாக நல்ல லெவலுக்கு நான் ஏதாவது பண்ண முடியும், என்னுடைய ப்ராசஸ் ஏதாவது கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தாயாருக்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் அல்லது மாமியாருக்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சற்று பாதிப்பு தந்து பின்பு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுல பாசிட்டிவான தசாபுத்தி இருந்துச்சா இப்ப நான் சொன்ன பலன்கள் அப்படியே மேட்ச் ஆகி மேக்சிமம் வந்துடும். இன்கேஸ் நெகட்டிவான தசாபுத்தி இருக்குதுன்னு வைங்க, உங்களுடைய மனதைரியம் டோட்டலாக ஆஃப் ஆயிரும். எந்த முயற்சி பண்ணாலும் அங்கே ரிசல்ட் பெருசாக இருக்காது. திருமண வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு இருக்கும் பொழுது அந்த பாதிப்பை இன்னும் அதிகப்படுத்தும். பிரிந்திருக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக பிரிந்திருக்கிற நிலையிலிருந்து நிரந்தரமாக பிரிவதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இரண்டாம் திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி ஒர்க் அவுட் ஆகாது. சொத்து விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா தடை அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிரும். தாயாருக்கும் மாமியாருக்கும் உடல்நலம் மிக அதிகப்படியான அளவில் பாதிக்கப்படும். ஸோ உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவானின் பார்வை விழும் பொழுது பாசிட்டிவான ஒரு தசாபுத்தி இருந்துச்சுன்னா பாசிட்டிவான பலன்களும், நெகட்டிவான தசாபுத்தி இருந்துச்சுன்னா அதே விஷயம் சார்ந்து உங்களுக்கு நெகட்டிவான பலன்களும் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததா ஐந்தாம் இடத்தில் தன்னுடைய பார்வை செலுத்துறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசியில் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இது பூர்வ புண்ணிய பலம் வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை பிறப்பு தாமதமாகி கொண்டிருந்தால் இந்த சமயத்துல சரியான முயற்சியும் வழிபாடும் பரிகாரமும் செய்தால் நிச்சயமாக கைமேல் பலன் உண்டு. பூர்வீக ஊரில் உங்களுடைய தரத்தை கண்டு, உங்களுடைய குவாலிட்டியை பார்த்து, உங்களுடைய ஒரு முயற்சி, உங்களுடைய சக்சஸை பார்த்து உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். குழந்தைக்கு தேவையான செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யும்படி சூழல் இருக்கும். அது நீங்கள் ரொம்ப மனசுக்கு பிடிச்சி அந்த செலவு பண்ணுவீங்க. நல்ல மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனதுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமாகுது.
காதலில் அடுத்த கட்ட நெருக்கம் நோக்கி போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கும் மீடியா துறையில் இருப்பவர்களுக்கும் மிக நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பாசிட்டிவான ஒரு தசாபுத்தி நடப்பில் இருக்கும் பொழுது. இதே நெகட்டிவான தசாபுத்தி, அதாவது கெடுதல் தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருந்தால் பூர்வ புண்ணிய பலம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வேலை செய்யாது. ஸ்டார்டிங் சப்போர்ட் பண்ணும், போக போக சப்போர்ட் இருக்காது. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பலன் கொடுக்கறதுக்குரிய அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். உங்களுடைய வாழ்நிலை கண்டு நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து பூர்வீகத்தில் உங்களுக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை குறையும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் இந்த செலவெல்லாம் செய்யும்படி இருக்குது அப்படிங்கிறபடியான செலவுகள்லாம் உருவாகும். என்னதான் மந்திரம் சொல்லி இறைவனை வழிபாடு பண்ணாலும் அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது பெருசாக எதுவும் இருக்காது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கஷ்டமான சூழல்ல மட்டும்தான் கிடைக்கும். காதல் திருமணம் அமையக்கூடிய அமைப்புல மிகப்பெரிய ஒரு அவமானத்தையோ கஷ்டத்தையோ ஏமாற்றத்தையோ தந்துதான் அந்த காதல் திருமணத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். சிலருக்கு காதல் திருமணத்தை நோக்கி போகாமல் கட்டாவதற்கும் வாய்ப்பு உண்டு. ரொம்ப முக்கியமா வந்து காதலில் அடுத்த கட்ட நெருக்கத்தால் தவறான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பெயரை, சரிங்களா, திருமணத்துக்கு முன்பே அடையக்கூடிய நிலை அப்படிங்கிறது சிலருக்கு இருக்குது. ரொம்ப முக்கியமா வாழ்க்கை துணையை சந்திக்காத நிலையில உங்களுடைய வாழ்க்கை துணையை பார்க்கும் பொழுது இவங்க தான் என்னுடைய வாழ்க்கை துணை, இவங்க கூட தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற ஒரு பயம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த வாழ்க்கை துணையுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது எல்லாமே எப்போ நெகட்டிவான தசாபுத்தி உங்களுக்கு நடப்பில் இருக்கும் பொழுது, சரிங்களா. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் திருமண காலம் வலுப்பெறுகிறது. ஆல்ரெடி உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பதனாலையும் 11ஆம் இடத்துல இருப்பதனாலையும் 5ஆம் இடத்துல இருப்பதனாலையும் எல்லா வகையிலையும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது. ஸோ இங்கே திருமணமாகட்டும் வருமானமாகட்டும் என்ன பலன்களாக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்து என்ன முயற்சி பண்றாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு குரு பகவானுடைய சப்போர்ட் உண்டு. பொதுவாக வந்து அஷ்டமசனி காலகட்டத்தில் திருமணத்துக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், திருமண வாழ்வில் பிரச்சனை இருக்கும். ஸோ எங்கள் திருமணத்துக்கு முன்பும் திருமண வாழ்விலும் பிரச்சனைக்குரிய காலகட்டத்தில் இந்த குரு பகவானுடைய இந்த ஒரு நிலைப்பாடு மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நிலையில கூடவே உங்களுக்கு நல்ல ஒரு தசாபுத்தி நடப்புல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் சார்ந்து மிக அற்புதமான நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெற முடியும். வாழ்க்கை துணை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை இருவருமே சேர்ந்து வேலையோ தொழிலோ செய்யக்கூடிய பட்சத்துல மிக நல்ல முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டில் உள்ளவர்கள் சொந்த நாட்டில் வந்து தொழில் ஆரம்பிக்கவும் வீடு சொத்து வாங்கவும் நல்ல ஒரு காலமாக இருக்குது. வெளிநாடு சென்று சம்பாதிக்கிறதுக்கும் நல்ல காலகட்டமாக இருக்குது, சரிங்களா. இதே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருந்து குரு பகவான் உங்க ஜாதகத்துல வலுவிழந்து இருந்து கெட்ட தசாபுத்தி நடப்புல இருந்ததுன்னா திருமண காலம் அப்படிங்கிறது மேற்கொண்டு பிரச்சனை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். ஸோ திருமணம் மேலும் தள்ளி போகும், திருமண வாழ்விலும் பிரச்சனைக்குரிய வகையில இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்ல காசு போட்டு மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா.
உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம், அதாவது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதோ அல்லது வேலை சம்மந்தப்பட்டதோ, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் சேர்ந்து மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நீ தான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. வெளிநாடு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாத காலகட்டம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது வெளிநாட்டுக்கு வந்துட்டேன், ஆனால் இன்னும் எனக்கு சம்பளம் போடல, வேலையும் கொடுக்கல, 6 மாதம் இங்கே சும்மா தான் இருக்கேன், ஸோ எப்படானா ஊருக்கு ஒரு வேணும் இருக்குது அப்படிங்கிற சூழலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷம் சம்பாதிச்ச காசை சிம்பிள் டைமில், அதாவது கொஞ்ச காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சம்பாத்தியம் எல்லாத்தையுமே வேஸ்ட் ஆக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவானுடைய ஒரு நிலை, அவருடைய பார்வை, இது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலனை கொண்டு வந்து கொடுப்பதற்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. என்னென்ன விதங்களில் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அது சொல்லும். அது எந்த விதத்தில் கிடைக்கும், பாசிட்டிவாக கிடைக்குமா, நெகட்டிவாக கிடைக்குமா, அல்லது கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம போயிருமா அப்படிங்கிற எல்லாத்தையுமே தீர்மானிக்க போகிறது உங்களுடைய சுயஜாதகம் மட்டும்தான். ஸோ சுயஜாதகத்தை ஆலோசனை பண்ணி தான் தயவு செஞ்சு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.